யாழ்ப்பாணம் வீமன் காமத்தை புறப்படமாகவும் France லாகோர்னோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பிரபாகரன் சிவானந்தி அவர்கள் 30/1/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் ராஜரத்னம் செல்வநாயகி தம்பதிகளின் அன்பு மகளும், சந்திரசேகரம் மல்லிகாதேவி தம்பதிகளின் அன்பு மருமகளும், பிரபாகரன் ராமநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், ஜீவானந்தி, ஜீவானந்தன், சிவானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சரவணபவன், ஜெயதேவன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.